இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை புடமிடுதல். எரேமியா ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுது, இதோ நான் அவர்களை உருக்கி அவர்களை புடமிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். என் ஜனமாகிய குமாரத்தியை வேறெந்த பிரகாரமாக நடத்துவேன். அதாவது இது ஒரு அழகான வசனம். தேவன் எங்களை எப்படி நடத்துகிறார் என்றதை குறித்து இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தேவன் எங்களை உருக்கி எங்களை புடமிடுகிறார் என்று சொல்லி தேவனே சொல்லி இருக்கிறார். நான் அவர்களை உருக்கி அவர்களை புடமிடுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. என் ஜனமாகிய குமாரத்தியை வேறெந்த பிரகாரமாக நடத்துவேன். தேவன் அவருக்கென்று உரிமையாக எடுத்துக்கொண்ட எங்களை இப்படித்தான் நடத்துவார் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அவர் எங்களை உருக்கி எங்களை புடமிடுகிறார். தேவன் எங்களை புடமிடுவதற்கான காரணம் எங்களை பொன்னாக விளங்க செய்வதற்காக. அவர் எங்களை உருக்குவதன் மூலமாக, எங்களை புடமிடுவதன் மூலமாக நாங்கள் பொன்னாக மாற்றப்படுகிறோம். தேவன் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக நடத்துகிறார். ஆனால் எல்லோரையுமே அவர் உருக்கி புடமிடுகிறார். அவர் ஒவ்வொருத்தரையும் எப்படி நடத்த விரும்புகிறாரோ அந்த வகையில் அவர்களுக்கான உருக்குதல் புடமிடுதல் செயற்பாடு மாறுபடுகிறது. ஒரு சிலரை நடத்துகிற பாதை இலகுவானதாக இருக்கிறது, ஒரு சிலருக்கு கடினமானதாக இருக்கிறது. ஆனால் எல்லோரையுமே தேவன் புடமிட்டு பொன்னாக விளங்க செய்கிறதற்கான ஒரு சந்தர்ப்பங்களை தேவன் அவர்களுடைய வாழ்க்கையில உண்டு பண்ணுகிறார். எங்களுடைய வாழ்க்கையில சோதனைகள் பாடுகள் வருகிறது. தேவன் எங்களை நடத்துகிறதான விதமாக இருக்கிறது. ஏண்டா இந்த வசனம் சொல்லுது, வேறு எந்த பிரகாரமாக நான் நடத்துவேன். ஆகையால நாங்கள் இப்போ எந்த பாதையில சென்று கொண்டிருந்தாலும் விசுவாசிக்கலாம், தேவன் எங்களை புடமிட்டு கொண்டிருக்கிறார். நாங்கள் பொன்னாக விளங்கும் வரை தேவன் எங்களை நடத்த போதுமானவராக இருக்கிறார். Have a nice day.